ஓலையில கூரை வச்சு ஒத்த கல்லு சுவர் எழுப்பி செல்ல மக நான் உறங்க சேலையில தூளி கட்டி. அதனால ஆறு வயசுல இருந்து எனக்கு இந்த கலைப்பயணம் தொடங்குச்சு. எனக்கு யாரும் இது வரைக்கும் கற்றுக் கொடுத்ததில்ல. வரும்போது நிறைய கஷ்டங்களை நான் சுமந்திருக்கேன். என் குடும்பம் சார்ந்தும் சரி, என்னோட நண்பர்கள் சார்ந்தும் சரி, இது வரைக்கும் எனக்கு சப்போர்ட்டாக யாரும் இருந்தது கிடையாது. என்னடா எந்நேரமும் பாட்டு பாட்டுன்னு ஓடிக்கிட்டு இருக்க, ஏதாவது கம்பெனிக்கு வேலைக்கு போகலாம், இல்லை ஒரு ஹோட்டலுக்கு வேலைக்கு போகலாம், இல்லை வேற ஏதாவது கடைகளுக்கு வேலைக்கு போகலாம், இப்படியா இருந்தால் என்ன ஆகுறது? அப்பத்தி நிலையில வந்து நம்ம சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டம். பிள்ளைகளுக்கு, மனைவிகளுக்கு மனைவிக்கு நம்ம எதை தேவையை பூர்த்தி செய்யணும் அப்படின்னும் போது ரொம்ப சூழ்நிலை சரியில்லாமல் இருந்துச்சு.
Welcome to mini media. இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா ஜீ தமிழ் சரிகமப புகழ் பூத்துறை சித்தன் குணா அவர்கள் தான் நம்ம பார்க்க போறோம். வணக்கம்ண்ணா.
வணக்கம், சொல்லுங்க சார்.
ஓகேண்ணா, உங்க ஜேர்னி எப்படி ஆரம்பிச்சது? உங்களுக்கு ஃபர்ஸ்ட் மியூசிக் இன்ட்ரெஸ்ட் எதுலேருந்து வந்தது?
நம்ம சின்ன ஒரு ஆறு வயசுல இருந்து இந்த கலை பயணம் வந்து தொடங்குச்சு. நம்ம ஊருக்கு முதல் முதல்ல என்னோட குருநாதர் வந்து ஒரு திருவிழா நிகழ்ச்சிக்காக வந்திருந்தார். அவரோட பாடல்கள்லாம் எனக்கு கேட்கும் போது எனக்குள்ள நிறைய சந்தோஷம். நம்ம எப்படா அந்த மாதிரி பாட போறோம், என்னைக்கு நம்ம இந்த மேடை ஏறி இந்த மாதிரி ஒரு பேரும் புகழ் எடுக்க போறோம் அப்படின்றதுக்காக அப்ப தொடங்கின அந்த ஆறு வயசு தொடக்கம் இன்னைக்கு நல்ல நிலையில நான் இருக்கேன்.
ஸ்டேஜ் ஷோஸ்லாம்.
அவரோட பாடல்களை நான் கேட்கலன்னா, அவரோட விழாக்களை நான் பார்க்கலன்னா இன்னைக்கு நான் அந்த இடத்துக்கு வந்திருக்க மாட்டேன். அதனால ஆறு வயசுலேருந்து எனக்கு இந்த கலைப்பயணம் தொடங்குச்சு. இன்னைக்கு நல்ல ஒரு கலைத்துறையில ஒரு ஒரு பாடகனா வளம் வந்துட்டு இருக்கேன்.
ஓகேண்ணா, இப்போ வந்து இந்த ஆறு வயசுல தொடங்கினீங்கல்ல, அது வந்து யாராவது கத்து கத்து கொடுத்தாங்களா, இல்ல நீங்களே ஆர்வ உங்களுக்கு அந்த ஆர்வத்துல நீங்களே கத்துக்கிட்டீங்களா?
எனக்கு யாரும் இது வரைக்கும் கற்றுக் கொடுத்ததில்ல. அது மட்டும் இல்லாமல் இதுதான் பாடல், இப்படிதான் பாடணும் அப்படிதான் பாடணும் யாரும் எனக்கு சொல்லித் தரல.
ம்.
நானா கேள்வி ஞானத்தால கேட்டு தான் கற்றுக்கிட்டேன்.
அந்த ராகங்கள் தாளங்கள் அதெல்லாம் எதுவுமே அப்படியே நீங்களே ஓனா கத்துக்கிட்டீங்க.
அதெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாது. ஆமா.
சரி, ஓகே. இந்த கத்துக்கிறப்ப நீங்க எவ்வளோ எவ்வளோ ஸ்ட்ரகிள் பட்டீங்க? ஏன்னா நம்ம ஈஸியா எதுவுமே இப்போ நம்ம பாக்குறோம், ஃபோன் இருக்கு, நம்ம யூடியூப்ல எல்லாம் கத்துக்கணும். இப்போ நீங்க ஆறு வயசு இருக்கிறப்ப பெருசா இப்போ சோஷியல் மீடியா எதுவுமே இருக்காது.
ம் ம்
ஸோ அந்த வயசுல நீங்க எப்படி அதை, ஒரு மியூசிக்னா அதுக்குன்னு ஒரு ஃபார்மட் இருக்கு, அதை எப்படி நீங்க அதை கத்துக்கிட்டீங்க?
இப்போ பாடல்கள் வந்து எங்கேயாவது ரேடியோவில் ஓடும், டிவியில் ஓடும், இல்லை யாராவது மொபைலில் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஓடும்போது அதை கேட்டு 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 தான் நான் பாடல்கள் கற்றுக்கிட்டேன். அதன் பிறகு ஒரு சின்ன ஒரு மொபைல் வாங்கி அப்போ மெமரி கார்டில் பாடல்களை சேவ் பண்ணி வச்சு அதன் மூலமாக கேட்டு கேட்டு தான் நான் கற்றுக்கிட்டேன். இந்த துறைக்கு வரும்போது நிறைய கஷ்டங்களை நான் சுமந்திருக்கேன். ஏன்னா இந்த துறையில் வந்து தான் யாருன்னு அறிமுகப்படுத்துறது ரொம்ப கஷ்டம். நிறைய உறவுகள் இருந்தாலும் நம்மளை தோளோட தோள் நின்று நமக்கு சப்போர்ட் பண்ணுற மனிதர்கள் வந்து கொஞ்சம். அதனால தன்னோட உழ உழைப்பாலையும் தன்னுடைய திறமையாலையும் தான் இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கேன்.
கண்டிப்பா கண்டிப்பா. இப்ப நீங்க சொல்றீங்க உங்க ஜேர்னி இருக்குங்களா, இப்ப நீங்க வந்து ஒரு ஸ்டேஜ் ஷோ பண்ணிருக்கீங்க. பட் ஆனா இதுக்கு முன்னாடி வந்து ஒரு சராசரி வாழ்க்கை தான் நீங்க வாழ்ந்திருப்பீங்க. இப்ப அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசத்தை பாக்குறீங்க?
முதல்ல நிகழ்வுகள்லாம் எனக்கு அதிகமாக இருக்காது. இருக்காதுன்னா முன்னாடி நான் நிகழ்ச்சிகள்லாம் ஒரு பத்து வருஷமா மற்ற நிகழ்வுகளுக்கு வந்து மேடை கிடைச்சா போதும்னு பாடினேன். அதன் பிறகு ஒரு மீடியாவில் நல்ல ஒரு வாய்ப்பு எனக்கு ஏற்படுத்தி கொடுத்து அந்த மீடியா மூலமா உலக மக்களுக்கு அறிமுகமானேன். இப்போ அறிமுகமான பிறகு நல்ல நிகழ்வுகள் போய்கிட்டு இருக்கேன். முன்னாடி இருந்த குடும்ப நிலை இன்னைக்கு அந்த நிலை இல்லாமல் நல்லபடியாக போயிட்டு இருக்கு.
குடும்பத்தினர் இதை எப்படி பாக்குறாங்க? இப்போ உங்க சுத்தி இருக்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்கிறப்ப நீங்க கஷ்டப்பட்ட ஸ்டேஜ்ல உங்க கூட இருந்திருப்பாங்க. இப்போ நீங்க நல்லா இருக்கிறப்ப இப்போ எல்லாரும் உங்க கூட இருப்பாங்கல்ல, அவங்களாம் எப்படி பாக்குறாங்க?
என் குடும்பம் சார்ந்தும் சரி, என்னோட நண்பர்கள் சார்ந்தும் சரி, இது வரைக்கும் எனக்கு சப்போர்ட்டாக யாரும் இருந்தது கிடையாது. ஏன்னா இந்த துறையை பற்றி அவங்களுக்கு யாருக்குமே என்னன்னு தெரியாது. ஏதோ போகிறோம், சம்பாதிக்கிறோம், சாப்பிட்றோம், த குடும்பங்களை பார்க்குறோம் அப்படின்னு தான் போயிட்டு இருப்பாங்க.
ம்.
நம்ம என்ன நிலையில இருக்கோம், என்ன துறையில இருக்கோம், என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னு இது வரைக்குமே என்னோட ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, என்னோட நட்பு வட்டாரத்தில் இருக்கிற உறவுகளாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு எதுவுமே தெரியாது.
ஓகே. ஏன்னா இப்போ இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ல வந்து நம்ம ஒரு ஃபோன்ல சோஷியல் மீடியா ரீல்ஸ் எடுத்து நம்ம போட்டு நம்ம பேரண்ட்ஸ்ல சொல்லிடுவோம் நான் இதான் பண்றேன் அப்படின்ட்டு.
ம். ம்.
பட் ஆனா நீங்க ஆரம்பிச்ச ஜேர்னி ரொம்ப ஏர்லி. அப்பெல்லாம் வந்து சோஷியல் மீடியா அந்த அளவுக்கு பீக்ல இல்லை. ஸோ அப்ப இருக்கிற டைம்ல வந்து எப்படி நீங்க ஃபேமிலியை கன்வின்ஸ் பண்ணீங்க? இப்போ நான் இப்போ நான் இந்த ஃபீல்டுக்கு போறேன்றப்ப நிறைய நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும். ஏன் நீ அதுக்கு போற, வேலைக்கு போகலாம், ஏன்னா நாளைக்கு குடும்பத்தை பார்த்துக்கணும், நம்மளா பார்த்துக்கணும், அந்த கதை அதை அலோவ் பண்ண மாட்டாங்க.
ம்.
ஆனா அதெல்லாம் நீங்க அந்த ஒரு ஸ்ட்ரகிள்ஸை நீங்க எப்படி அதை ஃபேஸ் பண்ணீங்க?
என்னோட மனைவி, என்னோட தாத்தா பாட்டி, என்னை சார்ந்த உறவுகள் எல்லாருமே வந்து என்னடா எந்நேரமும் பாட்டு பாட்டுன்னு ஓடிட்டு இருக்க, ஏதாவது கம்பெனிக்கு வேலைக்கு போகலாம், இல்லை ஒரு ஹோட்டலுக்கு வேலைக்கு போகலாம், இல்லை வேற ஏதாவது கடைகளுக்கு வேலைக்கு போகலாம், இப்படியா இருந்தால் என்ன ஆகுறது அப்படின்ற மாதிரி தான் என்ன இந்த காலம் முழுவதும் என்னை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க.
ம். ம்.
ஆனால் நான் அதை சோர்ந்து போகாமல் நம்ம என்ன செய்யணுமோ அதை செஞ்சுக்கிட்டே இருந்தால் தனக்கான அடையாளமும் தன்னை தனக்கான அங்கீகாரமும் கிடைக்குன்னு தான் ஓடினேன். அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா நான் சாதிக்கும் போது, ஒவ்வொன்றா உருவாக்கும் போது அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க
அது ஒன்ஸ் நம்ம ஜெயிச்சு காட்டுறப்பதான் அவங்களுக்கு அது புரியுது.
புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்பத்தி நிலையில வந்து நம்ம சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டம், பிள்ளைகளுக்கு மனைவிகளுக்கு மனைவிக்கு நம்ம எதை தேவையை பூர்த்தி செய்யணும் அப்படின்னும் போது ரொம்ப சூழ்நிலை சரியில்லாமல் இருந்துச்சு.
ம்.
இப்போ நல்ல நல்ல ஒரு சூழலா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
உங்க மியூசிக் பயணத்துல உங்களுக்கு முன்னோடியே நீங்க யாரை எடுத்திருக்கீங்க?
எனக்கு வந்து இந்த கலைத்துறையில எனக்கு வழிகாட்டியா இருக்கிறதுன்னு பார்த்தா முனைவர் கலைமாமணி புதுவை சித்தன் ஜெயமூர்த்தி, ஒரு திரைப்பட பின்னணி பாடகர், இசையமைப்பாளர், கவிஞர் போன்ற பன்முக கலைஞர் புதுவையில இருக்காரு. அவரோட பாடல்கள் மூலமா தான் நான் உலக அறிமுகமானேன். அவரோட பாடல்கள் கேட்டு தான் நான் கத்துக்கிட்டேன். அவர் தான் எனக்கு எல்லாமே. அவர் தான் நான் ரோல் மாடலா வச்சுக்கிட்டு இன்னைக்கு அவர் மூலமா இன்னைக்கு கலை பயணம் ஒவ்வொரு நாளும் ஓடிக்கிட்டு இருக்கேன்.
நிறைய பாடல் தொகுப்புகள்லாம் இருக்கு. அதுல உங்களுக்கு எந்த பாடல் தொகுப்பு உங்களுக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது?
எனக்கு வந்து எல்லா பாடல்களுமே பிடிக்கும். ஆனா அதிகம் நான் கேட்கறதுன்னு பார்த்தா தன் மக்களோட பாடல், அதாவது தன் மக்களோட வலிகளுக்கான பாடல்.
ஆஹ் தாயை இழந்து தவிக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைக்கான ஒரு தாய்மார்களுடைய பாடல் நான்கு பாடல்கள் எழுதியிருக்கேன். எண்பது பாடல்கள் வந்து என்னோட சொந்த டியூன்ல பாடியிருக்கேன். சொந்தமாக யூடியூப் சேனல்களும் வச்சுருக்கேன். வலைத்தளம் மூலமாக பாடல்களை பதிவிடுறேன். திரைப்பட பாடல்களும் சரி, நாட்டுப்புற பாடல்களும், மற்ற உறவுகளுடைய மற்ற பாடல்களுடைய பாடல்களும் பாடிட்டு இருக்கேன்.
நீங்க ஏறின பாடல்ல உங்க மனைவிக்கு இல்லை குழந்தைக்கு ஏதாவது ஒரு டெடிகேட் பண்ற மாதிரி அந்த மாதிரி ஏதாவது பாட்டு ஏறுங்களா? ஒய்ஃபுக்கு ஏதாவது ரொமான்ஸ் சாங் அந்த மாதிரி?
இது வரைக்கும் என்னோட மனைவிக்கு நான் எந்த பாடல்களும் உருவாக்கி கொடுத்ததில்லை. எல்லாமே இந்த மக்களுக்காகவும் இந்த மண்ணுக்காகவும் உருவாக்கி கொடுத்துருக்கனே தவிர என்னோட மனைவிக்கோ குடும்ப உறவுகளுக்காகவோ இது வரைக்கும் நான் உருவாக்கணும்.
ரீசெண்ட் டைம்ல நீங்க அம்மாக்காக ஒரு பாட்டை டெடிகேட் பண்ணியிருந்தீங்க. அந்த பாட்டு ரொம்பவே வைரலா போச்சு. அந்த பாட்டு எங்களுக்காக ரெண்டு லைன் பாட முடியுமா?
இந்த பாடல் வந்து அருமை சகோதரர் யாழன் என்கிற தனஞ்செழியன் அவர்கள் எழுதி என்னோட தயாரிப்புல, என்னோட இயக்கத்துல, என்னோட குரல்ல இப்போ ரீசெண்டா பாடின ஒரு அம்மா பாடல் விருப்பத்துக்கிணங்க ஒரு சில வரிகள். ஓலையில கூற வச்சு ஒத்த கல்லு சோறு எழுப்பி, ஓலையில கூற வச்சு ஒத்த கல்லு சுவர் எழுப்பி, செல்ல மக நான் உறங்க சேலையில தூளி கட்டி, செல்ல மக நான் உறங்க சேலையில தூளி கட்டி, பூ போல வளர்த்தவளே தாயே முத்தாரம்மா, தாலாட்டி வளர்த்தவளே தாயே முத்தாரம்மா, ஆனை கட்டி போரடிச்சி ஆனை கட்டி போரடிச்சி அரசாண்ட வம்சமல்லோ, நாலு தேச பாத்திருக்க நாடாண்ட வம்சமல்லோ, பொய்யெல்லாம் நெசமாக்கி புது பாட்டு நீ படிக்க, சிங்கார கதை கேட்டு செல்ல மகனா சிரிக்க.
ஓகே, சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. சரி, இப்போ வர யங்ஸ்டர்ஸ் எல்லாமே வந்து மியூசிக்ல அவ்வளோ பேஷனாக இருக்காங்க. பட் ஆனால் இருந்தாலுமே ஒரு ஸ்ட்ரகிள்ஸ் ஏற்படுத்திட்டே இருக்காங்க. ஏன்னா இப்போ உங்களோட ஜேர்னி பார்த்துருக்கோம், அதில் எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் நீங்கள் ஃபேஸ் பண்ணீங்கன்ட்டு. இப்போ வர யங்ஸ்டர்ஸுக்கெல்லாம் நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? இந்த மியூசிக் ஜேர்னி எடுத்துக்கலாமா, இல்லை அவங்க எப்படி இதை அப்படி இப்போ ஒரு ஃபெயிலியர் வரப்ப அதை எப்படி அவங்க ச அடுத்த அடுத்த கட்டத்துக்கு எப்படி அவங்க மூவ் ஆகணும்?
கலைத்துறையாக இருந்தாலும் சரி, தொழில் ரீதியாகவும் சரி, இல்லை எந்த ஒரு துறையாக இருந்தாலும் சரி, ஆயிரம் கஷ்டங்கள் இருக்கும், ஆயிரம் வழிகள் இருக்கும். அதை நம்ம யோசிக்காம தான் என்ன செய்கிறோமோ, என்ன செய்ய போகிறோமோ, என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ அதை செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா தனக்கான அடையாளமும் தனக்கான அங்கீகாரமும் கட்டாயம் கிடைக்கும். சோர்ந்து போகக்கூடாது. சோர்ந்து போனோம்னா நம்ம என்ன செய்யறோமோ அதை செய்ய மு செய்ய முடியாது.
ஆஹ் கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் ஆடுவாங்க, பாடுவாங்க, நடிப்பாங்க. ஆனா வாய்ப்புகள் கிடைக்காம தவிப்பாங்க. அப்படி கிடைக்கலனாலும் தனக்கு திறமை இருந்து அதை வந்து வெளிப்படுத்துறதுக்கு மீடியா இல்லாம இருப்பாங்க. இப்போதைக்கு மீடியா எதுவுமே நமக்கு தேவையில்லை. ஃபோன் கையில இருந்தா போதும். அந்த ஃபோன் மூலமா தன்னோட திறமைகளை ஒவ்வொரு நாளும் வெளிப்படுத்திக்கிட்டே இருந்தோம்னா அது உலக மக்களுக்கு கட்டாயம் கொண்டு போய் சேரும். அப்படி சேரும்போது அதுல நல்ல ஒரு இயக்குநர்கள், இசையமைப்பாளர்கள், இல்லை நடிகர்கள் நிறைய பேர் அதை பார்த்து தனக்கான வாய்ப்புகளை கட்டாயம் கொடுப்பாங்க, கொடுக்காமலாம் இருக்க மாட்டாங்க. அதனால சோர்ந்து போகாம எதை செஞ்சாலும் சரியான முறையில பயன்படுத்தினா அவங்களுக்கான அங்கீகாரமும் அவங்களுக்கான அங்கீகாரமும் ஆஹ் கட்டாயம் கிடைக்கும்.
ஆறு வயசுல உங்க பயணம் ஆரம்பிச்சது. அப்ப இப்போ உங்களுக்கு ஒரு டைம் மிஷின் கிடைச்சு நீங்க இப்ப இந்த ஆறு வயசு பையனை மீட் பண்ணீங்கன்னா என்ன சொல்ல ஆசைப்படுவீங்க?
ஒரு ஆறு ஏழு வயசு பையனை நான் இப்போ பார்த்தேன்னா அவன் நல்ல ஒரு பாடக்கூடியவனா இருக்கலாம், இல்லை ஒரு நல்ல வரைபடங்கள் வரையக்கூடியவனா இருக்கலாம், நல்ல ஒரு நடனம் ஆடக்கூடிய பையனா இருக்கலாம். அப்படி பார்க்கும்போது அவனுக்கு ஒரு தோளுக்கு தோளா நின்று அவனுக்கு சப்போர்ட் பண்ணி அவனை உருவாக்கி உலக மக்களுக்கு நான் அறிமுகப்படுத்துவேன். அதே மாதிரி சோர்ந்து போவாதடா, படிடா, கல்வி தாண்டா நமக்கு முக்கியம். கல்வி இருந்தால் தான் கலையும் கற்றுக்க முடியும். வெறும் கலையை வச்சுக்கிட்டு ஒன்றுமே செய்ய முடியாது. கல்வியும் முக்கியம், கலையும் முக்கியம். கல்வி கற்றுக்கிட்டா நம்ம நல்ல ஒரு அதிகாரத்தில் உட்கார முடியும். கலையை கற்றுக்கிட்டா தன்னோட உழை தன்னுடைய சொந்த காலில் உட்கார முடியும். அது என்னைக்காவது ஒரு நாள் நமக்கு உட்கார வச்சு சோறு போடும். அதனால் நல்லா படிக்கணும். அவனுக்கு எது பிடிச்சிருந்தாலும் அதை விரும்பணும், காதலிக்கணும். காதலிச்சு அது எந்த துறையாக இருந்தாலும் அதை முழுமையாக விரும்பி காதலிச்சு அதுக்காக உன்னை நீ அர்ப்பணி, உனக்கான ஆஹ் அங்கீகாரமும் உனக்கான வெற்றியும் கட்டாயம் கொடுக்கும். உன்னால் முடியும்டா, சோர்ந்து போவாரான்னு அவனுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணி தோளில் தட்டி கொடுத்து கை கொடுத்து என்கரேஜ் பண்ணுவான்.
அட்வைஸ் பண்ணுங்க. சூப்பர். இப்போ உங்க லைஃப் ஜேர்னில நீங்க என்னைக்காச்சும் நினைச்சிருப்பீங்களா, இப்ப நாம சாதா ஸ்டேஜ்ல இருந்து இப்ப நம்ம ஒரு பெரிய ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம போவோம், இப்ப லைஃப் வந்து ஒரு ஒரு கட்டத்துல மாறுன்றதை என்னைக்காச்சும் நீங்க உணர்ந்துருக்கீங்களா?
இன்னும் எனக்கு இன்னும் மாறவே இல்லை பிரதர். ஏன்னா வாழ்க்கைன்றது வந்து கொஞ்ச நாள் தான். எப்போ நம்ம இருப்போம் எப்போ இருக்க மாட்டோம்னு யாருக்குமே நமக்கு தெரியாது. மனுஷனா பொறுத்த வரைக்கும் ஆஹ் நேரம் ரொம்ப சின்னது, அதான் காலம் ரொம்ப சின்னது.
ம்.
ஆனால் நம்ம வாழ்கிற வாழ்க்கை இருக்கு பார்த்தியா, அந்த இருக்கிற நேரத்துல நம்ம எப்படியாவது நல்லபடியா ஒரு அசைக்க முடியாத ஒரு ஆளுமையா பேசக்கூடிய ஒரு நல்ல ஒரு பாடகனாவோ கலைஞனாவோ நடிகனாவோ அரசியல்வாதியாவோ நல்ல மனிதனாவோ வாழ்ந்து காட்டிடணும்.
ரொம்ப பெருசு. ம்.
அதுதான் நம்மளோட வாழ்க்கை. இருந்தாலும் ஆஹ் நிறைய பேர் வந்து நான் டிவியில பாடியிருக்கேன், நிறைய பாடல்கள் இசையமைச்சு பாடல்கள் பாடிக்கிட்டு இருக்கேன், நடிக்கிறேன், ஆடுறேன், பாடுறேன், பெரிய பெரிய நிகழ்வுகள்லாம் பண்ணிட்டு இருக்கேன், நடிகர்களோட ப உறவு வச்சிருக்கேன், ஆஹ் இயக்குநர்களோட பழகியிருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆனா இது ஒரு நமக்கு வளர்ச்சியே கிடையாது. நான் நினைச்சது ஒண்ணு,
ம்.
இப்போ நிறைய பேருக்கு நான் வளர்ந்துட்டேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னோட இலக்கு வந்து இன்னும் உயரத்துல இருக்கு.
பெருசு.
நான் இப்போதான் ஒரு ரெண்டு படி ஏறி இருக்கேன், இன்னும் நான் ஏறக்கூடிய படி எவ்வளோ இருக்கு.
ம். இன்னும் கடல் அளவுக்கு இருக்கு.
ஆமா, அதனால என்னோட எய்ம் வந்து இன்னும் நான் ஆசைப்பட்டதும் நான் நினைச்சதும் எனக்கு இன்னும் நடக்கல. அப்படி நடந்துச்சுன்னா கட்டாயம் உங்களுக்கு சொல்லாமலாம் இருக்க மாட்டேன், கட்டாயம் சொல்லுவேன்.
கண்டிப்பா.
என்னோட எய்ம் வந்து வேற.
கண்டிப்பா. ம்.
அதனால இது எனக்கு ஒரு வெற்றி கிடையாது.
ம்.
ஆஹ் போதுமான அளவுக்கு இப்போதான் ஓட ஆரம்பிச்சிருக்கேன். இன்னும் ஓட வேண்டிய
முதல் படி படம் வந்திருக்கு.
இடம் இன்னும் இருக்கு. கட்டாயம் ஓடிக்கிட்டே தான் இருப்பேன், சோர்ந்து போக மாட்டேன். எங்கெங்கே முட்டையிட்டேன், எங்கெங்கே முட்டையிட்டேன், எங்கெங்கே முட்டையிட்டேன், நான் கள்ள தொலைச்சி கருமலையில் முட்டையிட்டேன், கருமலையில் முட்டையிட்டேன், கருமலையில் முட்டையிட்டேன். நான் இட்டது நாலு முட்டை, பொரிச்சது மூணு குஞ்சு.